நீதிமொழிகள் மூணாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டு வசனம் சொல்லுங்கண்ணா. நீதிமொழிகள் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்கேன். என் மகனே, கர்த்தருடைய சீட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சீட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சீட்சிக்கிறார். எப்படியா? அவரு ஒரு தண்டனை கொடுக்காரு. ஒரு வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வருது, ஆண்டவரை நம்பி தான் போறோம், ஏன் வாழ்க்கையில ஏன் பிரச்சனை வருது? அவர் நம்மளை சோதித்து பார்ப்பாரு. அவரு நம்ம நல்லபடியாக தான் வாழ்றோமா இல்லையான்னு சோதித்து பார்ப்பாரு. அதே நேரத்தில் நம்ம ஒரு தப்பு செஞ்சால் கண்டிப்பாக தண்டனை தருவார். நம்ம அவருக்குள்ளே நம்ம வாழ்க்கையை கொண்டு போகிறோம், அவரை நோக்கியே கொண்டு போகிறோம் அப்படின்னு இருக்கும்போது அவரோட செல்ல பிள்ளைகளாக தான் இருப்போம். மகனே மகளேன்னு கூப்பிடுறதுல தான் இருக்கும். அப்போனா அவர் நம்ம வாழ்க்கையில் நம்ம எதாவது தப்பு பண்ணோம்னா கண்டிப்பாக தண்டனை தருவார். அதை பார்த்து பயப்படாத, அதை பார்த்து சோர்ந்து போகாத. அவர் நார்மலாக ஒரு ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையில நேசிச்சார்னா அந்த தப்பு பண்ணால் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, நீங்கள் ஏதாச்சும் தப்பு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல தண்டனை கொடுப்பாங்க. உங்கள் வாழ்க்கையை சோதித்து கூட பார்ப்பாரு, நீங்கள் நல்லபடியாக நடக்கீங்களான்னு. அதனால் அதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்கள் மேலே பிரியமாக தான் இருப்பார், எப்பவுமே அவர் உங்களை கைவிட மாட்டார்னு இந்த வசனத்தில் சொல்கிறாரு. இதை தான் இந்த வசனத்தில் சொல்லியிருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குன்னு நான் உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமீன்.